Hi friends, welcome to our channel Kalam Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எஸ்ஐ தமிழ் டெஸ்ட்டு தேர்ட்டின் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இது கம்ப்ளீட் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச். எஸ்ஐக்கான தமிழ் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து நம்மளோட சேனலை வந்து ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் பிடிஎஃப் வந்து நம்மளோட டெலகிராம் சேனலில் பின் பண்ணி வச்சுருப்போம், செக் பண்ணி பாருங்கள். எலிஜிபிலிட்டி ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? தமிழ் எலிஜிபிலிட்டி முடித்தோடனே தான் அடுத்து போக முடியும் இல்லையா? ஸோ எலிஜிபிலிட்டிக்காக இந்த டெஸ்ட் வந்து உங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட்டாக வந்து கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ எலிஜிபிலிட்டி மட்டும் தான், அந்தளவுக்கு வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணால் போதும். ஓகேங்களா? சரி, ஓகே. நம்மளோடதுல வந்து group two and group two ஏக்கு, அது இல்லாமல் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு, இது ரெண்டுக்குமே டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. விருப்பம் உள்ளவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். அம்சம் ஆ பாருங்கள், T N U S R B S I and P C. So இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கானது. பொது தமிழ் தேர்வும் பதிமூணு பார்க்க போகிறோம். தமிழ் எட்டாம் வகுப்பு இயல் ஒன்பதுக்கான தேர்வு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கூற்றுகளை ஆராய்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை என்ற அமைப்பு நிறுவப்பட்டது. முதல் கேள்வி. ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை தாழ்த்தப்பட்ட மக்களின் கல்வி மற்றும் சமுதாய உரிமைக்காக போராடியது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு என்ன தெரிஞ்சிருக்கணும்னா ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை எப்போ வந்து ஏற்படுத்தப்பட்டது அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? ஸோ அது தெரிஞ்சால் தான் இதுக்கு என்ன பண்ண முடியும், ஆன்சர் பண்ண முடியும். ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாமா? ஸோ ஆன்சர் கூற்று கரெக்ட் தான். ஓகேங்களா? ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு தான் இது பண்ணாங்க. ப்ளஸ் இவங்க வந்து கல்வி மற்றும் சமுதாய உருவாக்கவும் போராடினாங்க அப்படின்றது சரிதான். ஸோ ஓகேங்களா? அப்போ கூற்று இரண்டும் சரி அப்படின்றது சரி. இதை வந்து நிறுவியவர் யார் அப்படின்னா அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். நட நாளை மட்டுமல்ல இன்றும் நம்முடையது தான் என்று நம்பிக்கையூட்டும் வகைகளில் வந்து நமக்கு பாடலை தந்திருக்கவர் வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது யார் அப்படின்றத பார்த்தோம்னா ஒரு அற்புதமான ஒரு இதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து நம்மளுக்கே ஏற்ற மாதிரி இந்த பாடல் எழுதிருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஆன்சர் மு மேத்தா அவர்கள். இவர் வந்து வானம்பாடி இயக்க கவிஞர்களை குறிப்பிடத்தக்கவர். சுரதான்றவங்க வந்து சுப்புரத்தினதாசன் பாரதிதாசன் மீது பற்று கொண்டவங்களா இருப்பாங்க. பாரதிதாசன் விருது, ராஜராஜன் விருது, இந்த மாதிரி நிறைய விருதுகளை வாங்கியிருக்காங்க. மீ ராஜேந்திரன் அப்படின்றவங்க கல்லூரி பேராசிரியராக இருந்திருப்பாரு. ஸோ வந்து கல்யாண்ஜின்றதை நீங்கள் படிச்சிருப்பீங்க, ஏன்னா அதுவும் நம்மளுடைய ஆத்தர் தான். ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். விடுதலை இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் யார்? ஆன்சர் மேற்கண்ட யாரும் இல்லை. முதல் சட்ட அமைச்சர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தான். ஓகேங்களா? ஸோ ராஜகோபாலாச்சாரினா ராஜாஜி தான் சொல்வோம். ஸோ ராஜாஜியை பொறுத்த வரைக்கும் நம்மளோட நாட்டில் முப்பத்தி ஏழுலேருந்து முப்பத்தி ஒன்பது மற்றும் ஐம்பத்தி ரெண்டு டு ஐம்பத்தி நாலு வரைக்கும் சிஎம்மாக நம்மளோட தமிழ்நாட்டுக்கு இருந்திருப்பார். ஓகேங்களா? ஏன் முப்பத்தி ஒம்போதுக்கு அப்புறம் இல்லை அப்படின்னா முப்பத்தொன்பதில் இரண்டாம் உலகப் போரில் நம்ம நாட்டில் பெர்மிஷன் கேட்காம ஆங்கிலேயர்கள் நம்ம நாட்டை வந்து உட்படுத்திடுவாங்க. ஸோ அதனால் கோபம் அடைஞ்ச காங்கிரஸ் வந்து பதவி விலகிடுவாங்க. அதனால தான் முப்பத்தொன்பதோட பதவி முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஐம்பத்தி ரெண்டில் ஏற்று ஐம்பத்தி நான்கில் ஏன் அவர் வெளியே வருவார் அப்படின்னா, ஏன்னா அவர் குலக்கல்வி திட்டம் அப்படின்ற ஒன்று கொண்டு வந்திருப்பார். ஆனால் அவர் கொண்டு வந்த நோக்கத்தை அதை அடையாமல் அதோட திசை வந்து மாறி இருக்கும். ஓகேங்களா?
அது என்ன குலத்தின் அடிப்படையில் படிக்க வைக்கிறது அப்படின்ற மாதிரி அந்த எண்ணங்கள் ஃபுல்லாகவே மாறிடும். மாறினால என்னாகும், ப்ராப்ளம் வரும். அதனால தான் அடுத்து ஐம்பத்தி நாலில் காமராசர் அவர்கள் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா தலைவராக மாறுவார். ஓகேங்களா? அடுத்தது ராஜேந்திர பிரசாத் அப்படின்றவங்களை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய நாட்டுடைய முதல் குடியரசுத் தலைவர் இவர் தான், ராஜேந்திர பிரசாத் அவர்கள். இவங்களுக்கு முன்னாடி சச்சிதானந்த சின்ஹான்ற ஒருத்தரை வந்து தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுத்து அதுக்கப்புறம் அவர் இறந்த காரணத்தினால அதுக்கப்புறம் இவரை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? குடியரசுத் தலைவருக்கு சொல்லலை. ஓகேங்களா? நிர்ணய சபையில் சொல்கிறேன். ஓகே, அடுத்தது சர்தார் வல்லபாய் படேல். இவர் தலைமையில் ஒரு போராட்டம் நடந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அது உங்களுக்கான கேள்வி. இவரோட தலைமையில் என்ன நடந்திருக்கும் போராட்டம் அப்படின்றத நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து மக்களின் புரட்சி இந்த இதில் எல்லாம் படிச்சிருப்பீங்க, ஐஎன்எம்ல படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ சத்தியாகிரகம் இந்த மாதிரி நிறைய இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதில் ஒன்று இவர் சத்தியாகிரகம் தான். ஓகேங்களா? என்ன சத்தியாகிரகம் இவர் நடத்தியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக எந்த ஆண்டு ஒரு அமைப்பை நிறுவினார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதனால் அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக எந்த ஆண்டு வந்து ஒரு அமைப்பு நிறுவினாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாமா? ஸோ என்ன கேள்வி அப்படின்னா ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக எந்த ஆண்டு ஒரு அமைப்பை நிறுவினார் அப்படின்றதான் கேள்வி. எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. அந்த அமைப்பு பேர் தான் என்னன்னு பார்த்தோன்னா ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை. இப்போ முன்னாடி பார்த்ததை அதை இப்படியும் கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது, இருபத்தி மூணு, இருபத்தேழு இந்த வருஷங்களெல்லாம் என்னென்ன நடந்திருக்கும்னு ஒன் டைம் ரீகால் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா ரீகால் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது தான் இதெல்லாம் ஞாபகத்தில் இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி மூணில் சுயராஜ்ய கட்சியை தோற்றுவிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல உங்களுக்கான கேள்வி, சுயராஜ்ய கட்சியை தோற்றுவித்தது யார் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஆ வெண்ணிலா கீழ்கண்ட எந்த நூலை தொகுத்திருக்கிறார்? அதாவது வந்து அவர் எழுதின நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு ராஜலட்சுமி அவர்கள் இதில் கொடுத்துருப்பாங்கல்ல, ஸோ அதில் த வந்து இவர் தொகுத்த நூல்கள் என்ன அப்படின்றத கேள்வி. ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாமா? ஸோ ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் மீதம் இருக்கும் சொற்கள், அன்னை பூமி, அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா உயிர் அமுதாய், நிலாக்கால நட்சத்திரங்கள், இது எல்லாமே யாருடையது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ராஜலட்சுமி அவர்களுடையது. சிவபெருமானை வழிபட செல்லும் பெண்கள் பிற பெண்கள் பெண்களை எழுப்புவதற்காக பாடப்படும் நூல் எது? ஆன்சர் திருவெம்பாவை. திருப்பாவை அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஆண்டாள் அவர்கள் வந்து எழுதியிருப்பாங்க. அது சிவ திரு இவர் இவங்களை பொறுத்த வரைக்கும் சிவனு. ஓகேங்களா? சி திருப்பாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா திருமால். ஓகேங்களா? ஸோ தேவாரம் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் மூவர் வந்து பாடியிருப்பாங்க. யார் யார் அப்படின்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். ஓகேங்களா? ஸோ திருவாசகம் யாருடையது உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? திருவாசகம் என்னும் நூலின் ஆசிரியர் யாருன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். திருமாலை வழிபட செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதற்காக பாடப்பட்ட நூல் எது?
ஆன்சர் திருப்பாவை. திருப்பாவையுடைய ஆசிரியர் ஆண்டாள். ஸோ வந்து ஆண்டாள் நாச்சியார் திருமொழி அப்படின்ற இன்னொரு நூலையும் எழுதியிருப்பாங்க. திருவெம்பாவை, திருவெம்பாவை அப்படின்ற நூல் வந்து யாருடையது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? இது ரொம்ப ஈஸியான ஒரு கேள்வி தான். ஓகேங்களா? கரெக்டாக படிச்சிருக்கவங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இல்லை ஞாபகம் இல்லைனாலும் தவறு கிடையாது. ஓகேங்களா? ஸோ போக போக படிச்சுக்கலாம். அடுத்தது நாலாயிரம் திவ்ய பிரபந்தம். இங்கே நாலாயிரம் இருக்கு, அது என்னன்னு பார்த்துக்கோங்க. நாலாயிரம் திவ்ய திவ்ய பிரபந்தத்தை வந்து தொகுத்தவர் யார் அப்படின்னா நாதமுனி அப்படின்றவர் தொகுத்திருப்பார். ஓகேங்களா? ஸோ நாதமுனி. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழ் அன்னை விருதினை பெற்றவர் யார்? ஆன்சர் கோமகள். ஓகேங்களா? ஸோ மு மேத்தான்றவங்க இப்போ தான் நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ நட நாளை மட்டுமல்ல இன்றும் நம்முடையது தான் நட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான பாடல் அவர்களை கொடுத்ததான் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா மு மேத்தா அவர்கள். ஓகேங்களா? ஸோ இவர் வானம்பாடி இயக்க கவிஞர்கள் குறிப்பிடத்தக்கவர்னு பார்த்தோம். இவர் வந்து ஒரு புதுக்கவிதையை பரவலாக்கிய முன்னோடி அப்படின்னு கூட இவர் என்ன பண்ணுறாங்க சொல்கிறாங்க. முன்னோடிகள் வந்து நிறைய பேர் புதுக்கவிதையை பரப்பியிருப்பாங்க, அதில் ஒருவராக தான் இவரையும் சொல்கிறாங்க. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் வந்து அமைஞ்சதான் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம். ஓகேங்களா? ஸோ இந்த தமிழ் பல்கலைக்கழகம் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா மேலேருந்து பார்க்கும்போது தமிழ்நாடு அப்படின்ற அமைப்பில் வந்து அது அமைஞ்சிருக்கும். ஓகேங்களா? அடுத்தது கீழ்கண்ட எந்த ஆய்விற்காக கொலம்பியா பல்கலைக்கழகம் அம்பேத்கருக்கு முனைவர் பட்டம் வழங்கியது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ வந்து கொலம்பியா பல்கலைக்கழகம் தான் முனைவர் பட்டம் வழங்கியிருக்கு அப்படின்றதே ஒரு நியூஸ் தான். ஓகேங்களா? ஸோ அந்த தான் வந்து இங்கே அதை பேஸ் பண்ணி தான் கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் இந்தியாவின் தேசிய பங்கு வீதம். இதுக்காக தான் வந்து கொலம்பியா யூனிவர்சிட்டி வந்து முனைவர் பட்டம் வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஜாதிகளின் தோற்றம் வளர்ச்சியும், இது வந்து ஒரு ஆய்வு கட்டுரை. ஓகேங்களா? ஸோ எங்கெங்கெல்லாம் எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வு கட்டுரை. இந்த ஆய்வு கட்டுரையை வந்து அவர் வந்து வெளியிட்டிருப்பார். அதை புத்தகமாகவும் வந்து வெளியிட்டிருப்பார். அந்த புத்தகம் தான் அம்பேத்கர் எழுதி அச்சில் வந்த ஒரு முதல் புத்தகம் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அடுத்து பண்டைய கால இந்தியாவின் வணிகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதுவும் வந்து அவருடையது தான். ஓகேங்களா? இவர் தான் வந்து வெளியிட்டிருப்பார். இதுவும் இது என்ன அப்படின்னா அப்போ எப்படி இருந்துச்சு அப்படின்றத வெளிக்காமிக்கிற மாதிரி இருக்கும் இந்த நூல். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்க்கலாம். பத்தாவது கேள்வி, தீயினால் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. இக்குறட்பாவில் வந்து இடம்பெற்றிருக்கக்கூடிய அணி எது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் வேற்றுமை அணி. எதனால வந்து இதை வேற்றுமை அணின்னு சொல்கிறோம் அப்படின்னா, வேற்றுமை அணின்றது ஒரு பொருளை வந்து ஒன்றுபடுத்தி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணும், வேறுபடுத்தி காமிக்கும். இந்த இடத்துல பாருங்கள், ரெண்டையுமே வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒன்றுபடுத்தி காமிச்சிருக்காங்க. எப்படி ஒன்றுபடுத்தி காமிச்சிருக்காங்க? தீயினால் சுட்ட புண் அப்படின்றது, தீன்றது வந்து நெருப்பு. ஓகேங்களா? ஸோ நெருப்பு வந்து நம்மளை சுடும் அப்படின்னும். செகண்ட் இதில் என்ன சொல்லியிருக்காங்க, நாவினால் சுட்ட வடு. நா அப்படின்றது நம்ம கடுஞ்சொல் சொல்லக்கூடியதை சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த கடுஞ்சொல்லை என்ன பண்ணும், அடுத்தவங்க மனசை சுடும் தன்மை கொண்டது. அப்போ வந்து தீ கடும் சொல் ரெண்டுமே சுடத்தன்மை கொண்டதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒற்றுமை சொல்லிட்டாங்க. அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்க, தீனால் சுட்ட புண் உள்ளாறும், அதாவது தீனால சுட்ட புண் வந்து ஆறிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆறாது, எது ஆறாது, நாவினால் சுட்டது. அப்போ ஃபஸ்ட்டு வந்து ரெண்டுமே வந்து தீங்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒன்று ஆறும் இன்னொன்று ஆறாதுன்னு சொல்லிட்டு வேற்றுமைப்படுத்தி கூறியிருக்காங்க. அதனால தான் இது வேற்றுமை அணி.
அடுத்து, எந்த ஆண்டில் மாநில சுயாட்சி வழங்குவதற்கான இந்திய அரசாங்க சட்டம் நிறைவேறியது? இது வந்து நம்மளுக்கு என்ன பண்ணியிருப்போம், பாலிட்டிலே தெளிவாக படிச்சிருப்போம். ஓகேங்களா? ஸோ வந்து சுயாட்சி பெற்ற அந்த இது வந்து எப்போ நிறைவேறுச்சு அப்படின்றது இவங்க கேள்வி. ஒரு நிமிஷங்க. ம் ஸோ ஆன்சர்ன்றதை பார்க்கலாம். ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் மாநில சுயாட்சி வழங்குவதற்கான இந்திய அரசாங்க சட்டம் அப்படின்றத நிறைவேற்றினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்ன பத்தொன்பது அப்படின்றத பொறுத்த வரைக்கும் மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்த சட்டம். ஓகேங்களா? ஸோ இது மூலமாக தான் இரட்டை ஆட்சி அப்படின்றதெல்லாம் நிறைய வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா இங் இப்படி வச்சுக்கலாம் அப்படிலாம் வந்து நிறைய கொண்டு வந்திருந்தாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று அப்படின்றத பொறுத்த வரைக்கும் இரண்டாவது வட்டமேசை மாநாடு நடைபெற்ற ஆண்டாக இந்த ஆண்டை வந்து சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு சில விஷயத்தை மட்டும் என்ன பண்ணுங்கள், ரீகால் பண்ணிக்கிட்டே வாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் இன்சிடென்ட் என்ன நடந்திருக்கும் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து அம்பேத்கர் பற்றிய கூற்றுகளை ஆராய்க. அதாவது நாலு இது கொடுத்துட்டாங்க, இதில் எது வந்து சரி எது தவறு, இதுதான் வந்து அவங்க கேட்டிருக்க முதல் கேள்வி. ஃபஸ்ட்டு இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு இவங்க வந்து மும்பைக்கு குடிபெயர்ந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல் இது கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் இவர் வந்து இளங்கலை பட்டம் வாங்கினார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கு அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முதுநிலையில் அறிவியல் பட்டம். ஓகேங்களா? அறிவியலில் முதுநிலை பட்டம் அவர் வந்து வாங்கியிருக்காரு அப்படின்றது என்ன பண்ணியிருக்காங்க, இருபத்தி ஒன்றாவதாக கொடுத்துருக்காங்க. இருபத்தி நாலுன்றது முனைவர் பட்டம் வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்சர் என்னென்னு பார்க்கலாமா? ஸோ ஆன்சர் என்னென்னு பார்க்கலாம். ஆன்சர் நான்கு மட்டும் தவறு. ஃபஸ்ட்டு கரெக்டு தான், செகண்டு கரெக்டு தான், தேர்டு கரெக்டு தான். ஓகேங்களா? ஸோ பன்னெண்டில் அவர் யூஜி மாதிரி வாங்கியிருக்காரு, அதை திருப்பி போடுங்களேன் இருபத்தொன்று. ஸோ இதில் முதுநிலை அறிவியல் பட்டம் வாங்கியிருக்காரு. இந்த மாதிரி வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது இல்லாமல் பதினஞ்சுலேயும் ஒன்று வாங்கியிருப்பார், அது ஒரு முதுகலை பட்டம். இது வந்து முதுகலை அறிவியல் பட்டம். ஓகேங்க, சாரி முதுநிலை அறிவியல் பட்டம். ஓகேங்களா? ஸோ ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இருபத்தி நாலு ஏன் முனைவர் பட்டம்ன்றது தவறு அப்படின்னா, ஏன்னா அவர் இருபத்தி மூணில் வாங்கியிருப்பார். ஓகேங்களா? அடுத்து இவர் வந்து என்ன தலைப்பில் எழுதுனதுக்காக முனைவர் பட்டம் வாங்கியிருப்பார்னா, ரூபாய் பற்றிய பிரச்சனை அப்படின்ற ஒரு ஆராய்ச்சி கட்டுரைக்காக. அடுத்து பொறுத்துக. இது வந்து வீடியோ பாஸ் பண்ணி வச்சுட்டு ஆன்சர் என்னன்னு கெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் குறிக்கோள். குறிக்கோள்ன்றதுக்கு அப்ஜெக்டிவ்னு வருமா? அப்போ ஃபஸ்ட்டுக்கு நாலு. நம்பிக்கை அப்படின்றது கான்ஃபிடென்ஸ், அடுத்து மூணு. அடுத்து முனைவர் பட்டம்ன்றது டாக்டரேட் வாங்குறது, அடுத்து ரெண்டு. ஒப்பந்தம்ன்றது அக்ரிமெண்ட். அப்போ நான்கு மூன்று இரண்டு ஒன்று அப்படின்றத சரியான பதில். அடுத்த கேள்வி, எப்போது அரசியல் நிர்ணய மன்றம் அரசியலமைப்பு சட்டத்தை எழுத தீர்மானம் நிறைவேற்றியது? இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இது. ஓகேங்களா? ஏன்னா அரசியல் நிர்ணய மன்றம் உருவாக்கினதுக்கப்புறம் தான் அரசியலமைப்பு சட்டம் வந்து எப்போ இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஆகஸ்ட் இருபத்தொன்பது, ஆகஸ்ட் பதினைந்தில் நமக்கு சுதந்திரம் கிடைக்கும். இருபத்தொம்போதில் தான் டிசைட் பண்ணி என்ன பண்ணுவாங்க, ஒரு தீர்மானம் நிறைவேற்றுவாங்க. அடுத்த கேள்வி, உவமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது டேஸ் அணி ஆகும். ஆன்சர் பிரிது மொழிதலணி. அதாவது இப்போ எடுத்துக்காட்டுக்கு சுவர் இருந்தால்தான் சுத்திர சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்கிறாருன்னா அதுதான் பிரிது மொழிதலணி. அது என்ன பிரிது மொழிதலணி அப்படின்னா, அவர் வந்து டேரெக்டாக இப்போ என்கிட்ட ஒருத்தர் சொல்கிறாரு அந்த மாதிரி அப்படின்னா, அப்போ என்ன சொல்கிறாரு என்கிட்ட, உன்னோட உடம்பு நல்லா இருந்தால் தான் நீ நினைக்கிறத பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாருன்னு அர்த்தம். அப்போ அவர் சொல்கிறது வந்து சொல்ல வர்றதை சொல்லாமல் சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியுன்ற அந்த சொல் மூலமாக ஒருத்தர் உணர்த்துறாரு பாருங்களா. அதான் சொல்ல வந்தது ஒன்று, ஆனால் அதை வேறு ஒரு கருத்து மூலமாக உணர்த்துவாங்க. ஆனால் அதை உணர்த்தும் போது நமக்கு சொல்ல வர்றது என்னன்னு புரியும். அதுதான் பெரிது மொழிதலணி. இல் பொருள் உவமையணினா இல்லாத ஒன்றை பற்றி பேசுறது. ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு கொம்பு முளைத்த குதிரை அந்த மாதிரி சொல்கிறது. குதிரைக்கு எங்கேயாச்சும் கொம்பு முளைக்குமா? முளைக்காது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி. ஓகேங்களா? இல்லாத ஒன்றை சொல்கிறது. ஓமை அணின்றது போல, போன்ற, தற்று இந்த மாதிரி உறுப்புகள்லாம் வரும். அடுத்து கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. இதில் வந்து எந்த அணி இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் இதுலேயும் பிரிது மொழிதலணி தான் இடம்பெற்றிருக்கு. எப்படி அப்படின்னா, பிரிது மொழிதல்னா என்னன்னு சொன்னேன், உன்னை சொல்ல வந்து அது அவங்க சொல்கிறது வேறையாக இருக்கும், ஆனால் நமக்கு புரிய வேண்டிய கருத்து புரிஞ்சிடும். அதுதான் இதில் சொல்லியிருப்பாங்க. என்னென்னா, கடல் ஓடா கால்வல் நெடுந்தேர். நெடுந்தேர் அப்படின்றது பெரிய தேர். பெரிய தேர் என்ன பண்ணாது, கடல் ஓடா அப்படின்னா கடலில் ஓடாது. அடுத்து கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. அதாவது நாவாய்னா கப்பல், கப்பல் ஓடா, கப்பல் ஓடாதான் எங்கே? நிலத்துல. ஓகேங்களா? அப்போ என்னது, கடலில் தேர் ஓடாது, நிலத்தில் கப்பல் ஓடாது. அப்போ இதில் என்ன சொல்கிறாங்க, அதாவது இருக்க வேண்டிய இடத்துல இருக்கும்போது செயல் தானாக நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அதுக்குரிய காலம், அதுக்குரிய இடம் பொருள் ஏவல்னு சொல்கிறாங்கல்ல, இடம் பொருள் ஏவல் பார்த்து பேசுன்னு சொல்லுவாங்களா, தான் அந்த இடத்துல இருந்தால்தான் அதனால் அதை வந்து கரெக்டாக செய்ய முடியுது அப்படின்ற மாதிரி இந்த இதில் நமக்கு புரிய வைக்கிறாங்க. அப்போ அவங்க சொல்ல வர கருத்து ஒரு குரல் மூலமாக சொல்லி நமக்கு ஒன்றா புரிய வைக்கிறாங்க. ஸோ இது பொரு பிரிது மொழிதல் அணி. இரண்டு பொருள்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையை கூறி பிறகு அவற்றுள் ஒன்றை வேறுபடுத்தி காட்டுவது எந்த அணி? ஆன்சர் வேற்றுமை அணி. ஏன்னா இது மேலேயே நம்ம பார்த்துருந்தோம். ஓகேங்களா? இதுக்கு எடுத்துக்காட்டு என்ன பார்த்துருந்தோம், தீயினால் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. ஒரு சொல் அல்லது தொடர் இரு பொருள் தருமாறு அமைவது ஸ்லேடை. ஓகேங்களா? ஸ்லேடை பாடுவதில் நிறைய பேர் வல்லவராக இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ ஸ்லேடைனா எட்டுற மொழிதல்னு சொல்லலாம். காளமேக புலவர் அவர் அப்படி தான் பாடுவார். ஓகேங்களா? நிறைய பேர் வந்து ஸ்லேடை பாடுவதில் வல்லவராக இருப்பாங்க. பிரித்து மொழிதல் அணியில் டேஸ் மட்டும் இடம்பெறும், உவமை மட்டும் இடம்பெறும். ஓகேங்களா? ஸோ அந்த உவமையை சொல்லி நமக்கு புரிய வைப்பாங்க. தலைவர் தமது கையால் பரிசு வழங்கினார். இந்த கூற்று வந்து சரியா தவறு. இது வந்து புக் பேக்கில் இருக்குல்ல அந்த எக்ஸசைஸ்லேருந்து கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? தமது கையால் பரிசு வழங்கினார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது சரியா தவறான்னு கேட்டால் இது வந்து சரிதான். ஓகேங்களா? ஆனால் மற்ற இடத்துல இந்த இடத்துல ஒருவேளை மாணவர் தமது கையால் பரிசு வழங்கினார்னா அது தவறு. இந்த தமது அப்படின்றது எதுக்கு வரணும்னா பன்மைக்கு தான் பயன்படுத்துவோம். ஓகேங்களா? ஆனால் இங்கே பன்மை இல்லையே, தலைவன்றது ஒருத்தர் தானே அப்படின்னா இது தலைவர்ன்றது மரியாதை நிமித்தமாக இங்கே தமதுன்றது பயன்படுத்துகிறாங்க. ஓகேங்களா? அடுத்து ஓகே, மொத்தம் வந்து எத்தனை கேள்விகள் இருக்குது அப்படின்னா மொத்தம் இருபது கேள்விகள். இருபது கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை மார்க் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் தேர்வு எழுதிய அனைவருக்கும் எங்கள் டீம் சார்பாக ஆல் the best. ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெஸ்ட் பேட்ச் நிறைய போயிட்டுருக்கு. டெஸ்ட் பேட்ச் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஈஸியாக ஜாயின் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.